கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் ஒரு வார்த்தையை நான் உங்கள் முன் வைத்து ஜெபிக்கிறேன். ஏசாயா 51வது அதிகாரம் 9வது வசனம். எழும்பு எழும்பு பலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ? ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு உரைக்கப்பட்ட அருமையான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இந்த நாளிலே நாம் தியானிக்கிற வார்த்தை இதுதான்: எழும்பு எழும்பு பலன்கொள். கர்த்தர் தம்முடையவர்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ எழும்பு, நீ பலன்கொள். நம் தேவனை போல நம்மை உற்சாகப்படுத்தி திடப்படுத்தி நம்மை முன்னிறுத்த வேறு ஒருவருக்குமே முடியாது. உலகம் நம்மை நிந்தித்து அல்லது நம்முடைய குறைகளை சொல்லி நம்மை தாழ்த்தும் போது, தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், நம்மில் அவர் வைத்த நன்மைகளை சொல்லி நம்மை பலப்படுத்தி நம்மை முன்னிறுத்துகிறார் அல்லது நம்மை தொடர்ந்து ஓட பண்ணுகிறார். மீதியானியருக்கு பயந்து கோதுமையை தன்னுடைய களஞ்சியத்தில் சேர்த்து கொண்டிருந்த கிதியோனிடத்தில் வந்து, பயப்படாதே பராக்கிரமசாலியே என்று சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணுகிறார். அவர் உற்சாகப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உலகம் உங்களில் உள்ள குறைகள், உங்களில் உள்ள பலவீனங்கள் இவைகளை சுட்டிக்காட்டி உங்களை நிந்திக்கலாம், உங்களை தாழ்த்தலாம் அல்லது உங்களை சோர்ந்து போக பண்ணலாம். அது எதையும் குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்களை பலப்படுத்தி உங்களை தட்டி எழுப்பி உங்களுக்காய் நியமித்த ஓட்டத்தை ஓடி முடிக்கும் மட்டும் உங்களோடு இருந்து உங்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். இங்கே கர்த்தர் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று எழும்பு, ரெண்டாவது நீ பலன்கொள்.
எழும்ப முடியாத சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதிலே நம்மை தட்டி எழுப்பி நம்மை நிறுத்தி நம்மை ஓட வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நீ எழும்பு. எந்த எழும்ப முடியாத சூழ்நிலையானாலும் சரி. யேசபேலின் வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போய் எலியா சூறை செடிக்கு கீழே படுத்திருக்கிறான். கர்த்தர் அவனை எழும்ப பண்ணுகிறார். எந்த சூழ்நிலையானாலும் அதிலிருந்து, அது நடுவிலிருந்து உங்களை எழும்ப பண்ண தேவன் போதுமானவராயிருக்கிறார். எனவே தான் சங்கீதக்காரன் 71வது சங்கீதம் 20வது வசனத்தில் இப்படி சொல்லுகிறான், என்னை பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவீர், என்னை பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவீர். தேவனால் எந்த சூழ்நிலையிலிருந்தும் உங்களை எழுப்பி விட, உங்களை எழுந்து நிற்க பண்ண தேவனுக்கு முடியும். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல உயர எழும்புவார்கள் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவரால் நம்ம எந்த சூழ்நிலையிலும் எழுப்பிவிட முடியும். இந்த காலை வேளையில பல காரியங்களை நிமித்தம் முடங்கி கிடக்கிற அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கர்த்தரை நம்பு. அவரால் உன்னை எந்த சூழலிலும் எழுப்பிவிட முடியும். ரெண்டாவது சொல்லுகிறார், பலன் கொள். எதை செய்ய முடியாமல் நாம் தளர்ந்தோமோ அதை செய்யத்தக்க தேவன் நம்மை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். எதை செய்ய முடியாமல் நாம் தளர்ந்தோமோ அதை செய்யத்தக்க தேவன் நம்மை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். எழும்பு, பலன் கொள். கர்த்தருடைய வேதத்திலிருந்து கர்த்தரால் உரைக்கப்பட்ட வார்த்தை. இந்த காலை வேளையில இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், எழும்ப முடியாத எந்த சூழலிலும் அவரால் உன்னை எழுப்பிவிட முடியும். உன்னால் செய்ய முடியாத எந்த காரியத்தையும் அவர் உன்னை பலப்படுத்தி செய்விக்க முடியும். எவ்வளோ பெரிய தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்டு தளர வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு எழும்புங்கள், பலன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தேவனே, எங்களை பலப்படுத்துகிறவரே, எந்த சூழலிலும் எங்களை தட்டி எழுப்பி விடுகிறவரே, கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை அப்படியே நம்புகிறோம். யார் யார் தளர்ந்து போய் சோர்ந்து போய் இந்த ஒரு சூழலில் நான் மாட்டிவிட்டேனே, என்னால் எழும்ப முடியவில்லை என்று கண்ணீரோடு கலக்கத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உம்முடைய பிள்ளைகளை இந்த வார்த்தை தட்டி எழுப்புவதாக. ஆண்டவரே, எந்த காரியமும் செய்ய முடியாமல், ஆமே, நான் இப்படி பலனற்று போய் இருக்கிறேனே என்று கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தை தட்டி எழுப்பி பலப்படுத்துவதாக. கர்த்தர் என்னை எழுப்பி விட்டார், கர்த்தர் என்னை இந்த சூழலிலிருந்து தூக்கி விட்டார், கர்த்தர் எனக்கு பலன் தந்து என்னை பலப்படுத்தி இந்த காரியங்களை செய்வித்தார் என்று சொல்லி இந்த பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.